என் விசுவாசத்தை கொண்டு நான் பிசாசை துரத்துனேன்னு சொன்னா அது தப்பு கிடையாது, அது ஒரு வகை. என்கிட்ட விசுவாசம் இருக்கு, அந்த விசுவாசத்தினால ஜெபிச்சு ஒருத்தவங்களுக்கு சுகம் பெற்று தரேன் அப்படின்னா அது ஒரு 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 சுகம்தான், அது ஒரு வகைதான். ஆனா நான் இப்ப சொல்ற உயிர்த்தெழுதலின் சாயல் என்ன தெரியுமா? இயேசுவோடு இணைந்திருக்கிறேங்க, அவருடைய சாயலை நான் வெளிப்படுத்துகிறேன், அவருடைய மரணத்துல நான் பங்குடையவனா இருக்கிறேன், அவருடைய மகிமை என்னில தங்கி இருக்குது. அந்த மகிமை தங்கி இருக்காது, சும்மா அடங்கி இருக்காது, திடீர்னு வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த மகிமை வெளிப்பட ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா லேகியோன் பிசாசு பிடிச்சிருக்கிறவனா இருந்தாலும் உங்களை எதிர்கொண்டு ஓடி வருவான். அங்க போய் அந்த ஒருத்த தன் பிள்ளை சந்திர ரோகியை கொண்டு வந்தானே, அப்ப சீஷர்கள் பார்த்து போ பிசாசே போ போராட்டம், அப்படி ஏதாவது போராட்டம் நடந்துச்சா? அந்த உயிர்த்தெழுதலின் சாயல் நமக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.